ஆயுள் ஆயும் நாளிகை நாளொன்று. இரு செவிகளும் ஒன்றை வாங்கி ஒன்றை வெளியில் கிடத்துகிறது. இரு செவிகளும் ஒன்றை வாங்கி ஒன்றை வெளியில் கிடத்துகிறது. புத்தி ஏனோ மீண்டும் அதை எடுத்து சொருகுகிறது. இரு செவிகளும் ஒன்றை வாங்கி ஒன்றை வெளியில் கிடத்துகிறது. இந்த புத்தி ஏனோ மீண்டும் அதை எடுத்து சொருகுகிறது. புத்திக்கு தெரியாது, புத்திக்கு தெரியாது அதன் மடமையாட்டத்தில் வலித்து சாவதும் துடித்து மீள்வதும் இதயம்தான் என்று புத்திக்கு தெரியாது. தரிகெட்ட புத்தி சாந்தி அடையும் வரை பாவம் இதயம் துடித்து துடித்து நிற்க துணியும். ஆயுள் அதை இழுத்து விரட்டும். இதயம் துடித்து துடித்து நிற்க துணியும். ஆயுள் அதை இழுத்து விரட்டும். ஆயுளுக்கு என்ன தெரியும்? இதயம் நின்றால் அது விடைபெற வேண்டுமல்லவா? அதற்காகவே இதயத்தை இடித்தேனும் துளி என்கிறது. ஆயுளுக்கு என்ன தெரியும்? ஆயுளை ஆய்ந்து கொண்டு ஓடும் நாளிகைக்கு அத்தனை அவசரம். இப்போது பொழுதின் முகத்தில் இருள் குடியிருக்கையில் ஆயுளை ஆய்ந்து கொண்டு ஓடும் நாளிகைக்கு அத்தனை அவசரம். இப்போது பொழுதின் முகத்தில் இருள் குடியிருக்கையில் நாளொன்று நாளிகையானது. நன்றி.